வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானபீட விருது பற்றி தான் பார்க்க போகிறோம். சாகித்ய அகாதமி விருது பற்றி பார்த்தாச்சு. இந்த விருது இந்திய அரசின் பாரதிய ஞான பீடத்தால் ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணை தான் இதை பற்றி குறிப்பிடுது. ஆரம்பத்தில் ஒரு குறிப்பிட்ட படைப்பிற்காக இந்த விருது வழங்கப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அது ஒரு எழுத்தாளரின் ஒட்டுமொத்த இலக்கிய பங்களிப்பிற்காக இப்போ வழங்கப்படுறது. அகிலன்னு சொல்லக்கூடியவர் தான் 1975ஆம் ஆண்டிற்கான ஞானபீட விருதை பெற்ற நூல் ஆசிரியர். அந்த நூலின் பெயர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரப்பாவை தான். வரலாற்று நாவலுக்காக இவருக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இலக்கியத்திற்கு ஆற்றிய சிறப்பான சேவைக்காக 2002ஆம் ஆண்டுக்கான ஞானபீட விருது ஜெயகாந்தனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தமே ஞானபீட விருது வாங்கின ஆசிரியர்கள் வந்து நம்ம ரெண்டு பேர் தான், அகிலன் ஒன்று, ஜெயகாந்தன். நன்றி.